Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு நியூ drama தான், சைக்கோ த்ரில்லர் drama. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கார்லேருந்து ஒரு பொண்ணை ஒருத்தன் கீழே தள்ளி விடுறான். அந்த பொண்ணு கீழே விழுந்துடுறா. நெக்ஸ்ட் சடனாக ஒரு பின்னாடி ஒரு லைட் தெரியுது. அவள் பின்னாடி திரும்பி பார்க்குறா, ஒரு கார் வருது. அதை பார்த்து அவள் கத்துறா. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் காமிக்கிறாங்க. ஒரு டோரை ஒருத்தன் ஸ்லோவாக ஓப்பன் பண்ணுறான். ஹீரோயின் பெட்டில் படுத்திருக்காங்க. அவங்க கிட்ட அவங்கள கொலை பண்ண போகிற மாதிரி போகிறான். சடனாக அந்த ஹீரோயின் அவங்க கையை கடிச்சிட்றாங்க. அது வேறு யாரும் இல்லை, அவங்க தம்பி தான். ஹீரோயின் உடனே வந்து தம்பிக்கிட்ட வேறு மாதிரி என்னை எழுப்ப ட்ரை பண்ண இனிமேலாச்சு அப்படிங்கிறாங்க. உடனே என்ன விஷயம், என்கிட்ட வரமாட்டே சொல்லு அமன் அப்படின்னு ஹீரோயின் கேட்குறாங்க. உடனே இல்லைக்கா, எனக்கும் அம்மாவுக்கும் வந்து தால் காம்படிஷன், அதில் நீ தான்க்கா ஜட்ஜு, எனக்கு சாதகமாக தான் நீ சொல்கிற ஜட்ஜ்மெண்ட் இருக்கணும் அப்படின்னு. நான் அந்த தால் காம்படிஷனில் வின் பண்ணால் கண்டிப்பாக அக்கா உனக்கு கேக் பண்ணி தரேன் அந்த மாதிரி தம்பிக்காரர் சொல்கிறேன். ஓகே, நீ தான் ஜெயிப்ப, இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து உனக்கு சாதகமாக தான் இருக்கணுங்கிறாங்க. அப்புறம் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கும் தம்பிக்கும் இன்றைக்கி வந்து தால் காம்படிஷன், அதில் கண்டிப்பாக வந்து நான் தாம்மா ஜெயிக்கணும், அப்போ எனக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற, நான் உனக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணுறேன் அப்படிங்க. ஓகே அக்கா வந்து சரி நான் போய் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு ரெடி ஆகிட்டு வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ரெண்டு பேருமே, தம்பியும் சரி அம்மாவும் சரி, ரெண்டு பேருமே தால் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அக்காவை டேஸ்ட் பண்ண சொல்கிறாங்க. அக்காவும் டேஸ்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு தம்பியோட டால் எடுத்து டேஸ்ட் பண்ணுறாங்க. அப்புறம் மம்மியோட டால் எடுத்து டேஸ்ட் பண்ணுறாங்க. ரெண்டுமே டேஸ்ட் பண்ணிவிட்டு எனக்கு வந்து இந்த டால் இப்படி பிடிக்கல, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நான் மொத்தமாக சாப்பிட்றேன், எனக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து வச்ச தால் தான் எனக்கு பிடிச்சிருக்கு, ஸோ நீங்கள் ரெண்டு பேருமே வென்று, தம்பி எனக்கு எப்போ கேக் தரப்போகிற நீனு, ஆமாம் நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் எடுங்க எடுங்க, நீங்கள் ரெண்டு பேருமே ஜெயிச்சிட்டிங்க, என்னோடய ஜட்ஜ்மெண்ட் இது தான் அப்படிங்கிறாங்க. சடனாக டிவியில் ஒரு நியூஸ் பார்க்குறாங்க. அதில் தான் நம்ம ஹீரோ என்ட்ரி. ஹீரோ வந்து ஹீரோட பர்த்டேக்காக செலப்ரேஷனுக்காக நிறைய பேர் ஹீரோவோட வீட்டு முன்னாடி காத்துட்ருக்காங்க. நியூஸை பார்த்துட்டு இருந்த மாமி என்ன சொல்கிறாங்க, ஹீரோ பார்த்து ஸ்மார்ட்டாக இருக்கார்ல அப்படின்னு ஹீரோயின்ட்டு சொல்கிறாங்க. உடனே இதே மாதிரி ஒரு பையனை பார்த்து மேரேஜ் பண்ணிக்குமாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் போங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிடுறாங்க. இப்போ நம்ம ஒரு ஹீரோட ஹவுஸை காமிக்கிறாங்க. அங்கே என்னென்னா அவங்க பர்த்டேக்காக பூஜாஸ்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. பூஜாக்கான வேலை எல்லாமே அங்கே பரபரப்பாக நடந்துகிட்ருக்கு. அவரோட எம்ப்ளாயீஸ் எல்லாருமே கேட்டுக்கு வெளியே ஹீரோக்காக வெயிட் பண்ணிட்டுருக்காரு. ஹீரோ வந்து இப்போ என்ட்ரி கொடுக்காரு. எல்லாருக்கும் வந்து மேலேருந்தே ஹாய் சொல்லிட்டு அதுக்கு எம்ப்ளாயருக்காக ஒன் க்ரோர் வந்து டொனேட் பண்ணுறாரு. அவர் பர்த்டேக்காக எல்லாருக்குமே போனஸ் கொடுக்குறாரு. இன்னொரு சைடில் வந்து ஹீரோவோட பிரதரை காமிக்கிறாரு. அவர் என்னென்னா அவரோட பர்த்டே கிஃப்டாக ஒரு வந்து போட் வாங்கலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அப்போது என்னென்னா அந்த போட் ஓனர் வந்து இல்லை முடியாது, என்னால் இந்த போட்டை கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே அவர் பாம் வச்சுட்டு அதை பாம் பிளாஸ்ட் பண்ணி விட்ரு. எனக்கு இப்போ ஒரு கால் வருது. கால் வந்து என்ன ஆச்சு ஆண்டி அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே சரி இருங்க ஆண்டி நான் வாரேன் அப்படிங்கிறாங்க. அங்கே பார்த்தா நம்ம நேற்று பார்த்துருந்த பொண்ணு கீழே விழுந்திருப்பாள், அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டலில் இருக்கா, யாரோ அவளை ரேப் பண்ணிட்டாங்க, அது யாருன்னு தெரியல. இப்போ நம்ம ஹீரோயின் கிளம்பி வந்து அந்த ரேபிஸ்ட் வீட்டுக்கு போகிறாங்க. அது வேறு யாரும் இல்லை, நம்ம ஹீரோவோட வீட்டுக்கு தான் போகிறாங்க. அங்கே என்ன எல்லாருமே பூஜா ஃபங்க்ஷனில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. உடனே சடனாக போயிட்டு உங்களுக்கு மீனுனா யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நம்ம ஹீரோ என்ன சொல்கிறா, ஆமாம் என்னோட செக்யூரிட்டி தான், வேறு யாரும் இல்லை அவங்க அப்படிங்க. இப்போ அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியுமா? இல்லை தெரியாது அப்படிங்கிறாங்க. உடனே சரி எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது இவங்க ஹீரோயின் சொல்கிறாங்க, அவங்க இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, யாரோ அவங்கள ரேப் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு என்னாச்சுன்னு தெரியல அப்படிங்கிறாங்க. உடனே யார் பண்ணது அப்படிங்கிறா, வேறு யாரும் இல்லைங்க, நீங்கள் தாங்க பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஹீரோவை பார்த்து சொல்கிறாங்க. உடனே நான் பண்ணனா அப்படின்னு கேட்கும்போது உடனே ஹீரோயின் சொல்கிறாங்க, ஆமாம் அவங்க வந்து மீனு ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துட்டாங்க, ஸோ நான் அவங்களை அரெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறாங்க. சடனாக ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் நான் பண்ணலை, உங்களுக்கு எப்போ உண்மை தெரியுமோ அப்போ தெரிஞ்சுக்கிட்டோம், இப்போதைக்கு என்னை அரெஸ்ட் பண்ணிக்கோங்க, ஆனால் நான் இதை பண்ணலை அப்படிங்கிறாரு. உடனே அவங்க ஹீரோட அப்பா வந்து உடனே அவர் கமிஷனருக்கு கால் பண்ணுறாரு. அப்புறம் ஹீரோயின் வந்து ஹீரோவை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க.
ஹீரோவை இப்போ போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போயிருக்காங்க. இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க, மெடிக்கல் டெஸ்ட்டும் எடுக்கிறாங்க. இன்வெஸ்டிகேஷனில் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் தானே மீனோ கூப்பிட்டு போனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நான் தான் கூப்பிட்டு போனேன், அப்படியே நாங்கள் ஃபார்ம் ஹவுஸ் போனோம், கொஞ்சம் ஃபைல்ஸ்லாம் எடுக்க வேண்டியிருந்துருச்சுன்னு ஹீரோ சொல்கிறாரு. ஹீரோ பிஏ இப்போ வந்து வாஷ்ரூம் யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஓகே யூஸ் பண்ணிக்கோங்க மீனு அப்படின்னு சொல்கிறாரு ஹீரோ. அவர் ஃபைல் எடுக்க போகிறாரு. அந்த பொண்ணு வந்து வா அப்புறம் ஹீரோ சொல்கிறாரு, நான் கொண்டு அவங்க வீட்டில் அவங்கள ட்ரா பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஹீரோயின் ஒரு பக்கம் வந்து மீனு கிட்ட கேட்டுட்ருக்காங்க, என்ன ஆச்சு அப்படின்ட்டு. நாங்கள் இந்த மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் போனோம், வாஷ்ரூம் யூஸ் பண்ண போயிருந்தேன், அப்போ வந்து என்ன ஹீரோ வந்து அப்யூஸ் பண்ணிட்டாரு அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம ஹீரோயின் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இப்போது அவங்களோட ஆஃபீஸ் போயிட்டாங்க ஹீரோயின். அங்கே போயிட்டு அவங்க கேபின்குள்ளே போகும்போது ஒரு பாக்ஸ் இருக்குது அவங்க டேபிளில். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் தூக்கி பார்க்குறாங்க, அதுலேருந்து பணம் கொட்டுது. உடனே இந்த சைடு பார்த்தா ஹீரோட தம்பி ஹீரோட தம்பி சொல்கிறாரு, நான் தான் அந்த அமௌண்ட்டை வச்சேன், அந்த காசை எடுத்துகிட்டு எங்கள் அண்ணன் மேலே தேவையில்லாமல் போட்டிருக்க பழியை வாபஸ் வாங்கு, நீ தேவையில்லாமல் பண்ணிகிட்ருக்க, என்கிட்ட மோதுறது ரொம்ப டேஞ்சர், பார்த்துக்கோ அப்படின்னு வந்து வார்னிங் பண்ணுறாங்க. ஓகே நான் அந்த ஐம்பது லட்சத்தை எடுத்துக்கிறேன் சார், இதுக்கு ஒரு ரெசிப்ட் போடுங்க அந்த ஐம்பது லட்சத்துக்கு அப்படிங்கிறாங்க ஹீரோயின் மேடம். ஓகே நீ என்ன இப்படியா பேசுகிற, இரு நான் கண்டிப்பாக நான் தான் இந்த கேஸில் ஜெயிப்பேன், நீ ஜெயிக்க மாட்ட, அப்போது உனக்கு கண்டிப்பாக இந்த அமௌண்ட்டை நான் டொனேட் பண்ணிவிட்டு என்ஜிஓவில் உனக்கு ஒரு நல்ல ஸ்வீட் பாக்ஸாக அவங்க வீட்டுக்கு அனுப்பி. ஹீரோயினோட அம்மாவும் தம்பியும் பேசிகிட்டு இருக்காங்க சும்மா ஜாலியாக. திடீர்னுட்டு டோர் நாக் பண்ணுற சவுண்டு கேட்குது. யாருன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்ம ரன்வீரோட அம்மா. உடனே ஹீரோயினோட அம்மாவுக்கு சரியான ஷாக், யாருடா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, இவ்வளோ பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டோட அம்மா நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு உங்களுக்கு ஒரே ஷாக்கு. உடனே அவங்க அம்மா, என்னாச்சு, எதுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்கிற மாதிரி கேட்காங்க. உங்கள் பொண்ணை வந்து கொஞ்சமாட்டு அடங்கி இருக்க சொல்லுங்கள், தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, என் பையன் மேலே தேவையில்லாமல் ஒரு கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. உங்கள் பொண்ணுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸ் தான் டைமு, அதுக்குள்ளே அந்த கேஸை வாபஸ் பண்ண சொல்லுங்கள், இல்லாட்டி என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி வார்ன் பண்ணிட்டு போகிறாங்க. இப்போது ஹீரோயினோட அம்மா ஹீரோயினுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஏன் இப்படி நீ பிரச்சனையை போய் நீனே விலை கொடுத்து வாங்கிக்கிற அப்படிங்க. அம்மா நான் என்னம்மா பண்ணேன் அப்படி, நீ ஏன் தேவையில்லாமல் அந்த கேஸ் போட்டிருக்க, அவங்க என்னென்னா இப்படி வார்ன் பண்ணிட்டு போகிறாங்க, அவங்களாம் நல்லவங்களே இல்லை, என்னம்மா இப்படி சொல்கிறீங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க, என் என்ஜிஓக்காக அவங்க ஐம்பது லட்சம் டொனேட் பண்ணியிருக்காங்கம்மா, அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்கள பற்றி அப்படி பேசாதீங்கங்கிறாங்க நம்ம ஹீரோயின். நம்ம ஹீரோயின் இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கும்போது அங்கே ஃபுல்லாக ப்ரெஸ் மீட்காரங்க எல்லாருமே இருக்காங்க.
நம்ம ஹீரோயினை பார்த்து நிறைய கொஷின் கேட்குறாங்க. என்ன ஆச்சு, ஏன் இப்படி நீங்கள் தேவையில்லாமல் ஒரு ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட் வந்து நீங்கள் ஹீரோ மேலே வச்சுருக்கீங்களாமே, ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நான் உண்மையை தான் வச்சுருக்கேன், எனக்கு எதுவும் சொல்ல விருப்பம் இல்லை, நீங்களும் தேவையில்லாமல் மீனுவை போய் மீட் பண்ணக்கூடாது, யாராச்சும் மீட் பண்ண ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மேலே சிவியர் ஆக்ஷன் எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி வார்ன் பண்ணிட்டு போகிறாங்க. இப்போது மீனுவோட வார்டுக்குள்ளே என்ட்ராங்க. அங்கே பார்த்தா ஹீரோவோட தம்பி உட்காந்துட்டு இருக்காரு. அவங்களுக்கு சரியான டென்ஷன் ஆயிடுச்சு. எதுக்கு இப்போ நீ தேவையில்லாமல் இங்கே வந்த? இல்லை, எங்கள் அண்ணன் மேலே நீ தப்பான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்க, அதை நான் என்னென்னு கேட்க தான் வந்திருக்கேன், நீ தேவையில்லாமல் பண்ணுற, இப்போ நான் உன்னை என்ன பண்ணுற பாரு அப்படிங்கிற. உடனே நம்ம ஹீரோயின் வந்து டேபிள் உள்ள எல்லா திங்ஸையுமே தட்டி விட்றாங்க, எல்லாத்தையும் உடைக்கிறாங்க. இப்போது சடனாக போலீஸ் என்ட்ரு ஆகுறாங்க அந்த வார்டுக்குள்ளே. உடனே வந்து சொல்கிறாங்க நம்ம ஹீரோயின் கிட்ட, இவங்களை வந்து ரேப் பண்ணது உண்மைதான், ஆனால் பண்ணது நம்ம ஹீரோ சார் இல்லை அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இங்கே வைக்கிறாங்க. கேட்டுட்டு ஹீரோயினுக்கு ஒரே ஷாக், என்ன ஹீரோ இதெல்லாம் பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி ஷாக். ஆனால் இதுதான் உண்மை, நான் கண்டிப்பாக நிரூபித்து காமிப்பேன் அப்படின்னு தம்பிகிட்ட சொல்கிறாங்க. நீ முடிஞ்சால் பண்ணிக்கோ அப்படின்னு, இனிமே தான் நீ வந்து ஃபுல்லாக விளைவே பார்க்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவோட தம்பி வார்ன் பண்ணிட்டு போகிறாரு. ஸோ என்ன ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பிட்டாங்க. திடீர்னு அவங்களுக்கு ஃபோனுக்கு ஒரு கால் வருது. என்னது ரேப் பண்ணது வந்து ஹீரோ இல்லைன்னா அப்போ யார் பண்ணது, எனக்கு இந்த உண்மையை தெரியும், நீ இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கைட் பண்ணி ஒரு இடத்துக்கு ஒருத்தவங்க கூப்பிடுறாங்க. அது வேறு யாரும் இல்லை, தம்பி பண்ண வேலை தான், ஹீரோவோட தம்பி பண்ண வேலை தான் எல்லாமே. ஹீரோயினை யாருமே இல்லாத ஒரு குடோனுக்கு கூப்பிட்டு போகிறாரு. கால் பண்ணி கூப்பிட்டு போகலை, கால் பண்ணி அங்கே வாங்க இங்கே வாங்கன்னு சொல்லி ஹீரோயினை அந்த குடோனுக்கு போகிற மாதிரி பண்ணிடுறாரு. ஹீரோட தம்பி ஹீரோயினை கொண்டு நடு கடலில் விட்டுட்டு அவர் போயிடுறாரு. ஒரு சின்ன போட் மாதிரி கொடுத்துட்டு ஒரு துடுப்பையும் கொடுத்துட்டு அவர் போயிடுறாரு. உடனே ஹீரோயின் வந்து அங்கே கடந்து ஹெல்ப் ஹெல்ப் அப்படின்னு கத்துறாங்க. உன்னை இப்படி பண்ணிட்டேன், அந்த மீனுவை சும்மா விட மாட்டேன், அவளுக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி. இன்னொரு சைடு நம்ம ஹீரோவோட தம்பி காமிக்கிறாங்க. அவர் என்னென்னா கையில் கன் எடுத்துகிட்டு மீனுவை கொலை பண்ணுறதுக்காக யோசிச்சுட்ருக்காரு. இன்னொரு சைடு என்னென்னா மீனு வந்து ஓடுறாங்க, யாரோ அவங்கள வந்து கொலை பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அவங்க பயந்து பயந்து ஓடிட்டுருக்காங்க. திடீர்னுட்டு ஒரு கன் ஷூட் நடக்குது. அதில் என்னென்னா மீனு வந்து யாரோ கொலை பண்ணிட்டாங்க. அது யாருன்னு நம்மளுக்கு காமிக்கலை. யாரோ வந்து ஃபேஸெல்லாம் ஹைட் பண்ணிட்டு வந்து மீனு வந்து கொலை பண்ணிட்டாங்க. ஹீரோட தம்பி கன்னை தூக்கி உள்ளே வைக்கிறாரு. நெக்ஸ்ட் டே நியூஸ் வருது. அதில் மீனு வந்து இறந்த நியூஸ் தான் வந்து வருது. நம்ம ஹீரோயின் அந்த கடல்லேருந்து எப்படியோ தப்பிச்சு வந்துட்டாங்க. அவங்க ஸ்ட்ரெயிட்டாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் ஓடி வராங்க. ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கள், மீனு வந்து ஒரு கஷ்டமான சுச்சுவேஷனில் இருக்கா, அவளுக்கு ஏதோ ஆக போகுது, அவளை காப்பாற்றுங்க அப்படிங்கிறாங்க. உடனே சடனாக அங்கே உள்ள டிவியில் ஒரு நியூஸ், யாரோ மீனு வந்து கொன்னுட்டாங்கன்னு அந்த நியூஸ் வந்து இந்த டிவியில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியலை, என்னடா இது, யார் மீனு அப்படி கொன்று இருப்பா அப்படின்ட்டு. உடனே சடனாக ஹீரோயினை பிடிச்சி ஜெயிலில் போடுறாங்க. எதுக்காகனா அவங்க ஐம்பது லட்சம் அவங்க தம்பிகிட்டேருந்து வாங்கியிருப்பாங்கல்ல, அதுக்காக ஹீரோயினை வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்குள்ளே போட்டுட்டாங்க. இன்னொரு சைடு ப்ரெஸ் மீட்லாம் ஹீரோவோட வீட்டில் இருக்காங்க. தேவையில்லாமல் என்னாச்சு, எதனால் இப்படி உங்களுக்கு உங்கள் மேலே ஒரு ஃபால் கேஸை போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டுட்டு, என்ன ஆச்சு, எதனால் இப்படி, நீங்கள் தான் அப்படி இந்த பொண்ணை பண்ணீங்களா, இல்லை யார் பண்ணியிருப்பா, இல்லாட்டி உங்களுக்குள்ள ஆப்போசிட் பார்ட்டி எதுவும் தேவையில்லாமல் உங்களை இந்த இஷ்யூவில் வந்து சிக்க வச்சிட்டாங்க அப்படின்ட்டு ப்ரெஸ் மீட் எல்லாருமே விசாரிச்சுட்ருக்காங்க. அதே டைம் அங்கே வந்து ஹீரோயினோட அம்மா வராங்க. என் பொண்ணுக்கு என்ன ஆச்சு, என் பொண்ணு நைட்லேருந்து காணும் அப்படின்னு கத்துறாங்க. நீங்கள் தான் ஏதோ பண்ணிட்டீங்க என் பொண்ணை, இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே உன் பொண்ணை வந்து ஏதாச்சும் பண்ணிடுவேன்னு என்னை பிளாக்மெயில் பண்ணீங்க, இப்போது என் பொண்ணை நீங்கள் தான் ஏதாச்சும் பண்ணியிருப்பீங்க, எனக்கு பயமாக இருக்குது, என் பொண்ணை எங்கன்னு கேட்குறாங்க. இல்லை நாங்கள்லாம் எதுவும் பண்ணலை, எங்களுக்கு இது தேவையும் இல்லை, இது எங்கள் மேலே போட்ட கேஸு, ஆனால் அது தப்பான கேஸு, இப்போ எல்லாருக்குமே அது தெரிஞ்சிரு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க ஹீரோவோட அம்மா. ஓகே, அப்போ என் பொண்ணு எங்கே போனா அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு தெரியாது, நீங்கள் வெளியே போங்க அப்படிங்கிறாங்க. அங்கே பார்த்தா அவங்க பொண்ணு ஜெயிலில் இருக்கா. உடனே அவங்க அம்மாவுக்கு இந்த உண்மை தெரிஞ்சு அவங்க ஜெயிலுக்கு போகிறாங்க. என்னாச்சு என்னாச்சுமா, உன்னை உன்னை யார் இப்படி போட்டா? இல்லைம்மா, இது தேவையில்லாமல் யாரோ என் மேலே போட்ட கேஸு அப்படிங்கிறாங்க. இன்றைக்கு உடனே அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க தம்பிக்கிட்ட எப்படியாச்சும் அக்காவை வெளியே பெயில் எடு அப்படிங்கிறாங்க. எடுக்க முடியாதுமா, இன்றைக்கி ஃப்ரைடே, சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் லீவு, அக்காவை பெயில் எடுக்கவே முடியாதுமா, ரொம்ப கஷ்டங்கிறாங்க. ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியலை, என்ன பண்ணுறது. உடனே சடனாக ஒரு போலீஸ் வந்து உங்களுக்கு பெயில் கிடச்சிருச்சு, உங்களை பெயில் எடுத்துட்டாங்க, நீங்கள் வெளியே போகலாம் அப்படிங்கிறாங்க. ஹீரோயினுக்கும் அவங்க பேரண்ட்ஸுக்கும் யார் எடுத்திருப்பா அப்படின்னு எதுவுமே தெரியலை. உடனே அவங்க அங்கேருந்து இருந்து கிளம்பிடுறாங்க. இப்போது நம்ம ஹீரோவையும் ஹீரோவோட தம்பியும் கேட்குறாங்க. ஹீரோ கேட்குறாரு ஹீரோவோட தம்பிக்கு பார்த்து, என்னாச்சு, நீ தானே மீனு கொலை பண்ண அப்படி. இல்லைண்ணா, உனக்கு என் மேலே அவ்வளோதான் நம்பிக்கையா, எனக்கு உன்னோட பாசத்து மேலே நம்பிக்கை அதிகம் அப்படிங்கிறாரு ஹீரோ. நான் பண்ணலண்ணா அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன யார் பண்ணா அப்படிங்கிற, தெரியலண்ணா, நான் ஆனால் பண்ணவே இல்லை அப்படிங்கிறாரு ஹீரோவோட தம்பி. நீ என்னை நம்பலைன்னா இந்தா கன்னு, நீனே என்னை சுடு அப்படிங்கிறாரு. இல்லை என்னால் முடியாது அப்படின்னு ஹீரோ சொல்கிறாரு. உடனே சரி நானே என்னை சுட்டுக்கிறேன் அப்படின்னு வந்து ஹீரோ வந்து ஹீரோட தம்பி வந்து ஹீரோவோட தம்பி தலையில் அப்படி கன்னை வைக்க ஷூட் பண்ண போகிறாரு. உடனே அண்ணா நீ நம்பிட்டியா, இதில் தான் பிஸ்டலே இருக்காது, என் கன்னில் எப்போவுமே பிஸ்டல் போட மாட்டேன்னு உனக்கு தெரியாதா, நான் இந்த கொலையை பண்ணலை. உடனே ரெண்டு பேருக்கும் ஷாக். அப்போ நீ பண்ணலாட்டி யார் இந்த கொலையை பண்ணியிருப்பா? அப்போது இந்த ரேப் விஷயத்துக்கும் இந்த கொலை விஷயத்துக்கும் யாருக்கோ வந்து இது இருக்குது, யார் இப்படி பண்ணதுன்னு நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறாங்க நான் உங்கள் தம்பியும் அவரும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த drama பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த பார்ட் நாளைக்கு வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.